இறைவன்கிட்ட நம்ம எளிதில் நெருங்கிடலாம். ஆனால் ஏனோ தெரியல நம்மளால் நெருங்க முடியல இல்லையா? அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா, அதில் முதலாவதாக வந்து நிற்கிறது பயம். இரண்டாவது அப்படின்னு பார்த்தா நம்பிக்கையின்மை. மூன்றாவது பார்த்தா அந்த அன்பு அப்படிங்கிறது மனசில் இல்லாமல் போகிறது. இந்த மூணு பெரும் காரணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மை வந்து இறைவனை நெருங்க விடாமல் தடுத்து விடுகிறது. அதில் முதலாவதாக சொன்னது பார்த்தோம்னா இந்த பயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ பயம்னா ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கடவுளை பார்த்தா கையில் ஆயுதங்கள் வைத்திருக்கிறார் அப்படி இப்படின்னு ஒரு உருவத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு கடவுள்னாவே தண்டிக்கக்கூடியவர் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு மனப்பான்மையானது நம்ம மனதுக்குள்ள வந்துட்டு ஆழமாக வேரூன்றிட்டதன் காரணமாக கோயிலுக்கு போய் வழிபட்டா கூட மனசுல பயத்தோடு தான் வழிபடுறவங்க நிறைய பேர். அதனால தான் அவங்களால இறைவனை நெருங்கவே முடிவதில்லை. கேட்டதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அளவில் நிற்கிறாங்களே தவிர அந்த இறை சக்தியை உணரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அவர்களிடம் இல்லாமல் போனதற்கான காரணம் என்னன்னா மனதில் இருக்கக்கூடிய பயம். பொதுவாகவே நம்ம வழிபடக்கூடிய எந்த சாமியும் வந்துட்டு பயத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் அல்ல, மாறாக தீமையை அளிக்கக்கூடியவர்கள். நம்ம மனதில் இருக்கக்கூடிய தீமையை போக்கக்கூடியவர்கள் தான் நமது தெய்வங்கள். அதனால எப்பவுமே மனதில் பயம் இல்லாம நம்ம இறைவனை வழிபடணும், அதுதான் முதல்ல. அடுத்து நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்பிக்கை அப்படின்னு சொன்னோம்னா சில பேர் இறைவன் இருக்கிறார்னு உறுதியா நம்புவாங்க, சில பேர் இல்லைன்னு உறுதியா நம்புவாங்க. ஒரு சிலர் இருக்காங்க இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம், இருந்தா இது நடந்திருக்கணும்ல, இல்லைன்னா இப்படி நடந்திருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்பொழுதுமே அவர்கள் மனதிற்குள் வந்துட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா அவங்களாலையும் நிம்மதியா வந்துட்டு இறைவனை வழிபட முடியாது. எந்த காலத்திலும் அவர்கள் இறைவனை வந்து ஒரு முழுமையா சரணடைதல் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு அவங்க போக முடியாம இருக்கிற காரணத்தினால தான் அவர்களால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. அதே போல இந்த மனதில் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், பெரும்பாலும் இந்த அன்பு குடிகொண்டிருக்கின்ற இடத்தில் வந்து இறைவன் இருப்பார். எந்த இடமா இருந்தாலும் சரிதான். அன்புனா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், அந்த இரக்கம், கருணை இதெல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு உறைவிடமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது சக ஜீவராசிகளாக இருக்கட்டும் அல்லது சக உயிரினங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளின் மீது அன்பு வைக்கக்கூடிய தன்மை இல்லாதவர்கள் இறைவனை எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாது. இறைவனை எளிதில் உணர்ந்து கொள்ள முடியாது. அதே போல இதெல்லாம் சேர்ந்தால் போல ஆணவம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த ஆணவம் அப்படிங்கிறது தனக்குள்ள இருக்கு அப்படின்னா அவர்களால் இறைவனை நெருங்க கூட முடியாது, இறைவனை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா தான் அப்படிங்கிற அகந்தை அவர்களுக்கு இருக்கும். என்னால் தான் எல்லாம் முடிகிறது, நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அவர்களிடம் இருப்பதின் காரணமாக இறைவனை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை.